Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் எதிர்பார்த்த செய்தியை உன் சாயப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். நீ இதுவரை எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சி உனக்காக வரப்போகிறது. நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் தருணம் இது. நான் உன்னை ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று உனக்கே தெரியாமல் இருக்கின்றது. இதற்கு என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று திக்கி திணறுகிறாய். அப்பா, எனக்கு ஒரு நல்ல வழியை தாருங்கள் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். உன் அழுகை குரல் என் மனதை இறங்கச் செய்துவிட்டது. நான் உனக்கானதை செய்யப் போகிறேன். நீ அவமானம் படும் பொழுது ஒரு புதிய அவதாரத்தை எடு. நீ நாம் அவமானப்பட்டு விட்டோம் என்று இருக்காதே. அவமானங்கள் தான் பல சாதனைகளை புரிய வைக்கப் போகிறது. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் அத்தனை முறையும் மனம் தளராமல் இரு. இந்த உலகில் விழுந்து எழுந்து சாதித்தவர்கள்தான் அதிகம். அந்த வரிசையில் நீயும் சாதித்து காட்டப் போகிறாய். உன் சாதனை நாள் இந்த உலகிற்கு உன்னை நான் அறிமுகப்படுத்தப் போகிறேன். ஒரு தாயின் வயிற்றிலிருந்து நாம் ஒரு கருவாக தோன்றி அதன் முதல் உயிராக வெளிவரும் வரை எவ்வளவு சாதனைகளை புரிய வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமா என்று யோசியுங்கள். எத்தனை கஷ்டங்கள் துரத்தி அடித்தாலும் அதை வலிமையோடு எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். உன் சாயப்பா உன்னோடு இருந்து உன் அறிவுரைகளை சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் சொல்வது நான் என்று புரிந்து கொள்வதற்கான காரணம்தான் கொஞ்சம் கால தாமதமாகிறது. நீ எப்பொழுதுமே அன்பையும் அதிகாரத்தையும் சேர்த்து குழப்பிக் கொண்டிருக்காதே. உன் அன்பு மற்றவர்களை காயப்படுத்தாது, உன் அதிகாரம் மற்றவர்களை காயப்படுத்தும். இதுதான் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம். இதை புரிந்து கொண்டு வாழ பழகு. நீ நினைக்கலாம், நம்மை தான் யாருக்கும் பிடிக்கவில்லையே, நாம் என்ன செய்வது என்று திக்கு திணறுகின்றாய். என் குழந்தையே, நீ இன்னும் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அதற்கான அடித்தளத்தை நான் உனக்கு அமைத்து தந்திருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள். உன்னையே நீ ஏமாற்றிக் கொள்ளாதே. தோல்வி அடைந்த பின்னும் உன்னை நீயே சமாதானம் செய்ய முயற்சிக்காதே. உன்னை நீயே சமாதானம் படுத்தினால் வெற்றியின் பிடியில் இருந்து தப்பி விடுவாய். அதன் பின் வெற்றி என்னும் இலக்கை அடைய கொஞ்சம் கடினமாயிருக்கலாம். முயற்சி என்னும் அன்பை மட்டும் எய்து கொண்டே இரு. நாம் வெற்றி என்னும் நிலையை அடையும் வரை அன்பு மட்டுமே வெல்லும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.